நல்லா பனி பெய்துகிட்டு இருந்தனால நம்ம இரவாடிகளை பார்க்கலாம்னு போயிருந்தோம். இந்த பச்சை நிற தவளையோட பெயர் தான் கொடைக்கானல் புதர் தவளை. புதர் செடிகள்ல அதிகமாக காணப்படுறனால இதுக்கு புதர் தவளைன்னு பேர் வச்சிருக்காங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல காணப்படுற நத்தை வகைகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த நத்தை மேல ஏதோ பூச்சி ஓடுனனால முகத்தை உடனே உள்ள இழுத்துக்கிருச்சு. கருப்பு இளமஞ்சள் ஈப்பிடிப்பான் பறவை ஒண்ணு ரொம்ப குளிரா இருந்தனால தன்னோட தலையை உடம்புக்குள்ள இழுத்துக்கிட்டு அழகா தூங்கிட்டு இருந்தது. மற்ற உயிரினங்கள் எதுக்குமே நம்மள மாதிரி வீடு கிடையாது. குளிரை தாங்குறதுக்காக இந்த மாதிரி உடம்புல உள்ள சிறகுகளை பந்து மாதிரி ஆக்கிக்கிடும். மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல உயரமான இடங்கள்ல காணப்படுற இந்த கந்தர் பச்சை பாம்பை முதல் முதலா பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதுவும் பகல்ல இயங்கக்கூடிய பாம்பு இரவுல ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தது. பாக்குறதுக்கே காட்ஸில்லா குட்டி மாதிரி அழகா இருக்கிற அந்த ஓனானோட பேர் தான் ஆனைமலை ஸ்பைனி லிசார்டு அல்லது ஆனைமலை சாலியா. புதர் செடிகள்ல நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தது. கரப்பான் பூச்சிகளும் வளர வளர தன்னோட வெளிப்புற தோலை உரிக்கும். சில நேரங்கள்ல வெள்ளையா இருக்கிற கரப்பான் பூச்சிகளை பார்த்திருந்தீங்கன்னா அதுக்கு இதுதான் காரணம். அரிதான இந்த சுத்தித்தலை புழுவையும் பார்க்க முடிஞ்சது. பார்க்கிறதுக்கே மஞ்சள் மற்றும் கருப்பு நிறம் கலந்த மாதிரி அழகா இருந்தது. இதை பற்றிய தகவல்களை தனியா ஒரு காணொலியில முழுசா பார்ப்போம். இதுவும் சுத்தித்தலை புழு தான். நல்லா இயங்குறப்ப தன்னோட தலையோட வடிவத்தை மாத்திக்கிடும். காட்டுல காணப்படுற செந்தட்டி செடிகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த செடி நம்ம மேல பட்டாதான் அரிக்கும் போல. வெட்டுக்கிளி ஒண்ணு தில்லா அது மேல நின்னுகிட்டு இருந்தது. ஆங்கிலத்துல நைட் ஃப்ராக்னு சொல்லப்படுற தவளையோட தலைப்பரட்டை தான் இது.